சேலம் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற கோட்டை மாரியம்மன் கோயிலில் ஆடி திருவிழா கடந்த ஜூலை மாதம் பூச்சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இந்த ஆடி திருவிழாவை முன்னிட்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள எட்டு மாரியம்மன் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக பொன்னம்மாபேட்டை கோபால் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஓம் ஸ்ரீ சின்ன மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ சிவசக்தி சித்தி விநாயகர் ஆலயத்தில் இன்று சிறப்பு அபிஷேக அலங்காரத்துடன் சத்தாபரண நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவில் அம்மனுக்கு புனித நீர், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டது. தொடர்ந்து சத்தாபரண நிகழ்ச்சியில் பக்தர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் வழிபாடு செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக தனக்கோடி மற்றும் சுந்தரி அம்மாள் குடும்பத்தினர் சன் டிவியில் மூத்த செய்தியாளர் குமரேசன், டாக்டர் ராஜா மற்றும் அட்வொகேட் சாய்மணிகண்டன் முன்னின்று ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். இவர்கள் தலைமையில் பக்தர்கள் ஒன்று கூடி அம்மனின் தேரை வடம் பிடித்து இழுத்து பக்தி மையமாக வழிபாடு செய்தனர். இந்த ஆடி திருவிழாவின் ஒரு பகுதியாக கோட்டை மாரியம்மன் கோயிலில் தொடங்கப்பட்ட பூச்சாட்டுதல் நிகழ்ச்சி சேலத்தின் மற்ற ஏழு மாரியம்மன் கோயில்களுக்கும் பரவியது. இதில் பொன்னம்மாப்பேட்டை சின்ன மாரியம்மன் கோயிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. விழாவையொட்டி கோயில் வளாகமும் சுற்றுப்புற பகுதிகளும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களின் கூட்டம் அலைமோதியது. கோவில் பூசாரி கண்ணு பையன் மற்றும் கதிர்வேல் மற்றும் திருவிழா கமிட்டியினர் ஏற்பாட்டில் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவானது சேலம் மாவட்டத்தின் கலாச்சார மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தை பறைசாற்றுவதாக அமைந்து பக்தர்களுக்கு அம்மனின் அருளை பெறுவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக விளங்கியது.